இது ஒரு பாத்திரம், இது ஒரு பாட்டில். இதுல தண்ணி இருக்குது, இதுல தண்ணி இருக்குது. இப்போ இதுல எங்க ஒரு இடத்துல ஓட்டை விழுந்தாலும், இந்த பாட்டில எங்க ஒரு இடத்துல ஓட்டை விழுந்தாலும், இதுல ஒரு ஓட்டை இருக்குன்னா இதுக்கு மேல தண்ணி நிரம்பாது. அல்லது இங்க ஒரு ஓட்டை இருக்குன்னா இதுக்கு மேல தண்ணி நிரம்பாது. இல்ல ஒருவேளை அடியில ஓட்டை இருக்கு, இந்த பாட்டிலுடைய அடியில ஓட்டை இருக்குது, தண்ணியே நிரம்பாது. நல்லா கவனிங்க, இது ஓட்ட பாட்டில், பயன்படுத்துவதற்கு ஏதுவில்லாத ஒரு பாட்டில். இதை ஒருத்தர் எடுத்து அங்கங்க இருக்கிற ஓட்டைகளை என்ன செய்யறாரு? அடைக்கிறார். அங்கங்க இருக்கிற அந்த ஓட்டைகள் எல்லாம் என்ன செய்றாங்க? பேஸ்ட்டை வச்சு அல்லது வெல்டிங் வச்சு அடைக்கிறாங்க. இப்போ இங்க மேல இருக்கிற ஓட்டையை அடைச்சாச்சுன்னா இது வரைக்கும் தண்ணி இருந்துச்சு, இப்போ இதுக்கு மேல தண்ணி ஊத்தலாம். இங்க இருக்கிற ஓட்டை அடைச்சாச்சுன்னா இது வரைக்கும் தண்ணி இருந்துச்சு, இதுக்கு மேல இப்ப தண்ணி நிரப்பலாம். ஒருவேளை அடியில இருக்கிற அந்த ஓட்டையும் அடைச்சாச்சுன்னா இது வரைக்கும் தண்ணி ஊத்துனா அவ்வளவு வெளியே வந்துரும். ஆனா இப்போ ஓட்டை அடைச்சாச்சு, தண்ணி ஊத்தலாம். இப்ப இந்த பாட்டில கையில வச்சிருக்கிறவருக்கு தெரியும் இந்த பாட்டில் பயன்படுத்த முடியும், இதுல தண்ணி ஊத்துனா நிக்கும். ஆனா வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு இங்க ஒரு ஒரு பாயிண்ட் தெரியும், இங்க ஒரு அடையாளம் தெரியும். இவன் ஒரு வேசிகளோட செலவழிச்சவன், இவன் தூர தேசத்துக்கு போனவன், இவன் தகப்பனை விட்டு போனவன், ஊர் வேண்டான்னு போனவன், இவன் தேவ சமூகத்தை வெறுத்தவன். ஒரு அடையாளம் அங்கங்க இருக்கும். அதை பத்தி கவலையே படாதீங்க. ஊர் உலகம் என்ன சொன்னாலும் நீங்கள் ஆண்டுடைய கரத்திலே பயன்படுகிற பாத்திரமாய் இருக்கிறீர்கள். உலகம் வெளியே பார்க்கும், நம்ம செஞ்சதை பார்க்கும், பேசினதை பார்க்கும், போனதை பார்க்கும், வந்ததை பார்க்கும். ஆனால் ஆண்டவரோ திரும்பி அவர் சமூகத்தில் காணப்படுவதை பார்க்கிறார்.